நமஸ்காரம். ஸ்ரீ தேவி பாகவதத்தில் ஸ்ரீ தேவியின் பெருமை என்ற பகுதியில் பரிஷித்து குமாரன் கேட்ட கதை. மாமுனிவர்களே, மகாவிஷ்ணுவே பரசராச மகரிஷி மூலமாக சத்யவதி என்ற மங்கையிடம் வேதவியாசராக தோன்றினார். அந்த வேதவியாசர்தான் ஒன்றாக இருந்த வேதத்தை 4 பாகங்களாக பிரித்து 4 சீடர்கள் மூலமாக உலகில் பரவச் செய்தார். வேதங்களை அப்பியசிக்க இயலாத மங்கையரும் பாமரரும் வேத தர்மத்தின் உண்மை அறிவை அடைய வழி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தால் மகாபாரதம் என்ற இதிகாசத்தை 18 புராணங்களையும் வியாசரை இயற்றினார். அவர் என்னை ஒரு முக்கிய சீடராக ஏற்றுக்கொண்டு எனக்கு அவற்றை அத்தியனம் செய்வித்தார். முதன் முதலாக ஸ்ரீ தேவி பாகவதத்தை சிரவணம் செய்தவன் பரிஷித்து மாமன்னரின் மகனான ஜனமேய ஜெய மன்னனாகும். ஜனமேய ஜெயனின் தந்தை பரிஷித்து மன்னனுக்கு பாம்பு தீண்டி மரணம் சம்பவிக்கும் என்று பிராமண சாபம் ஏற்பட்டிருந்தது. அதன்படி பரிஷித்து மன்னன் மாண்டுவிடமே அத்தகைய துர்மரணத்தின் தீவினையிலிருந்து தன் தந்தை ஆத்மா சாந்தி காண வேண்டும் என்று ஜனமேஜயன் விரும்பினான். எனவே அவன் வியாசரை வேண்டி அவர் மூலம் தேவி பாகவத புராணத்தை சிரவணம் செய்தான். அந்த புண்ணிய சிறப்பினால் அவனது தந்தை மகாசக்தி தேவியின் சாயுஜ்ய பதவியை அடைந்தான். ஜனமேய ஜெயனுக்கு தேவி பாகவதத்தை 9 நாட்கள் வரை வியாசர் தொடர்ந்து கூறினார். அந்த 9 நாட்களிலும் தினந்தோறும் பராசக்தியை நவாவரண விதியை அனுசரித்து பூஜிக்க வேண்டும் என்ற நியமத்தையும் வியாசரை ஏற்படுத்தினார். 9வது நாளன்று தேவி பாகவதத்தை வியாசர் சொல்லி முடிக்கும்போது ஜனமேஜயனின் தந்தை தேவியின் சாயுஜ்ய பதவியை அடைந்து தன் குமாரனுக்கு காட்சியளித்து, நீயே எனக்கு உண்மையான அருமை புத்திரன். வியாசரது அருளாலும் பராசக்தியின் திருவருளாலும் தேவி பாகவத கதாசிரவணத்தாலும் என்னை துர்மரணத்தின் துர்கதியிலிருந்து விடுவித்தாய். உன் மூலம் நான் தன்யனானேன். புத் என்ற நரகத்திலிருந்து என்னை மீட்ட சத்புத்திரன் நீயே என்று கூறிவிட்டு மறைந்தான். ஜனமேஜயனும் வியாசரை போற்றினான். எனவே இந்த தேவி பாகவதம் மிகவும் மேன்மையானது. இந்த புராணத்தை சொல்லியும் கேட்டும் வரும் மக்களுக்கு அறம், பொருள், இன்பம், வீடு என்ற 4 பேறுகளும் சித்திக்கும். குடும்பத்தில் ஒரு நாள் அல்லது அரை நாள் அல்லது ஒரு கண நேரமாவது ஸ்ரீ தேவி பாகவதம் என்ற இந்த கதை அமுதை தானாக படித்தோ பிறரை கொண்டு படிக்க செய்து கேட்டோ வந்தாலும் அந்த குடும்பத்தில் துயர துன்பங்களின் தொல்லை இராது. அதர்மத்துக்கும் அற்ப ஆசைகளுக்கும் இடமாக உள்ள இந்த கலியுகத்தில் அற்பாயுளோடு கூடிய மக்களுக்கு பெரும் பெரும் தர்மங்களை செய்ய நேரம் கிடைப்பதில்லை. அதை கருதியே வேதவியாசர் ஸ்ரீ தேவி பாகவதம் என்ற இந்த புராணத்தை இயற்றியிருக்க வேண்டும். ஏதாவது பயனை கருதி இப்பாகவதத்தை பாராயணம் செய்வதற்கு வியாசர் சில மாதங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது ஐப்பசி, சித்திரை, மாசி, ஆடி ஆகிய இந்த 4 மாதங்கள் முக்கியமாக குறிப்பிடுகிறார். அதனால் சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரி, மகா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி என்ற 4 விதமான நவராத்திரி புண்ணிய காலங்களில் 9 நாட்களுக்கு அதனை கடைபிடித்து இப்புராணத்தை பாராயணம் செய்து வர வேண்டும். அதனால் எல்லா விதமான புண்ணிய நற்பயன்களும் கிடைத்து விருப்பங்களும் நிறைவேறும். பாபிகளும் கயவர்களும் கூட தூய்மையடைந்து நன்மை பெறலாம். தீர்த்த யாத்திரைகள், அரும்பெரும் தவங்கள், விரத அனுஷ்டானங்கள், மகாமந்திர ஜப சித்திகள் முதலானவற்றாலும் அடைய முடியாத பலன்களை கூட இந்த தேவி பாகவத கதாசிரவணத்தால் அடையலாம். எனவே ஸ்ரீ தேவி பாகவதம் புராணங்களிலேயே மிகவும் சிறப்புடையது. கன்னியா ராசியில் சூரியன் இருக்கும் புரட்டாசி மாத அமாவாசைக்கு பிறகு நவீன சுத்தத்தில் சுக்கிலபட்ச அஷ்டமியில் ஸ்ரீ தேவி பாகவத மகா புராணத்தை பொற்பிடத்தில் வைத்து பூஜித்து தேவி பாகவத ரகசியத்தை அறிந்து ஞானவான்களுக்கு தானம் செய்தால் அவ்விதம் செய்தோன் தேவியின் சாயுஜ்ய பதவியை அடைகிறான். குணமாகாத கொடிய வியாதிகளும் அபசகுனங்களால் ஏற்படும் ஆபத்துகளும் துன்ப துயர துக்கங்களும் பலவிதமான பயங்களும் தேவி பாகவதத்தை கேட்டாலே பறந்தோடிவிடும். புத்திர பேறு உண்டாகும். இது படிக்கப்படும் வீடு தூய்மையாகவும் குடும்பம் ஆனந்தமயமாகவும் இருக்கும். இதை படிக்கிற வேதியன் வேத பாண்டித்யவனாக முதன்மை பெறுகிறான். தத்துவ ஞானி மேலும் உண்மையான தத்துவ ஞானியாகிறான். வீர தர்மமுள்ள அரசினன் வளமும் திறமையும் நிம்மதியும் பெறுகிறான். வணிகன் அதிக செல்வம் அடைகிறான். மற்ற தொழிலாளிகள் உயர்வடைகிறார்கள். மலடிகளுக்கும் அடிக்கடி கரு சிதைவாகும் பெண்களுக்கும் புத்திர பேறு உண்டாகும். மதுகுலத்தில் பிறந்த வசுதேவர் பிரேஜன ஜித்தை தேடிச் சென்ற தன் மகனான ஸ்ரீ கிருஷ்ணன் வெகுகாலம் வரையிலும் திரும்பி வராத கவலையால் தேவி பகவத நவா யக்னத்தை அனுஷ்டானம் செய்தார். உடனே திரும்பிய தன் மகன் கிருஷ்ணரை பார்த்து மகிழ்ந்தார். இவ்விதம் புராண கதைகளில் கூறப்படுவதால் தேவி பாகவதத்தை தினந்தோறும் சிரவணம் செய்தால் அறம், பொருள், இன்பம், வீடு முதலான நான்கும் சித்திக்கும்.